மிளிஸ். இதன் ஆசிரியர் பிரட் ஹார்ட். ஷிரா நிவாடா மலைத்தொடரில் சமவெளிக்கு பக்கத்தில் இருக்கும் சிவந்த மலைகளில்தான் ஸ்மித் பாக்கெட் என்ற இடம் இருக்கிறது. அது ஒரு சுரங்கஸ்தலம். அதாவது ஒரு காலத்தில் தங்கம் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் பிறந்த சுரங்கஸ்தலம். தற்பொழுது அதற்கிருக்கும் பெருமையெல்லாம் புராணங்களைப் போல பழம்பெருமைதான். முதன் முதலில் ஸ்மித் என்ற ஆசாமி அங்கு சுரங்கம் வெட்டி ஐயாயிரம் டாலர்கள் சம்பாதித்தான். பின்பு அதில் மேற்கொண்டு மூவாயிரம் டாலர் செலவழித்து தங்கம் இனி கிடையாது என்ற உண்மையை கண்டுபிடித்தான். பொன் என்றால் ஆசை யாரை விட்டது? அவனைத் தொடர்ந்து பல குடும்பங்கள் அங்கு குடியேறின. நாலா விருத்தியில் பள்ளிக்கூடமும் ஒரு மாதா கோயிலும் அங்கு தோன்றின. ஸ்ரீ ஸ்மித் அவர்கள் படிப்படியாக தங்க ஆராய்ச்சியிலிருந்து பலவித இன்ஜினியர் தொழில்கள் எல்லாம் அனுபவித்து கடைசியில் சாராய கடை வைத்தார். அதில் ஸ்ரீ ஸ்மித் அவர்கள் பெற்ற லாபம் மிதமிஞ்சிய குடிக்க பழகியதுதான். அன்று பொழுது மங்கி வெகு நேரமாகிவிட்டது. ஸ்மித் பாக்கெட்டினுடைய எதிர்கால சமூகத்தை பண்படுத்தும் பொறுப்பை வகிக்கும் வாத்தியார் ஐயா பள்ளிக்கூடத்தில் உட்கார்ந்து கொண்டு காப்பி நோட்டுகளை திருத்திக் கொண்டிருக்கிறார். பள்ளிக்கூட கதவை தட்டும் சப்தம் கேட்டது. அன்று முழுவதும் டொக் டொக் என்று கூரையின் மீது தட்டி கொண்டிருந்த மரக்கொத்தி குருவிகளின் வேலை என்று நினைத்து அவர் பேசாமல் இருந்து பார்த்தார். சப்தம் ஓய்கிற பாட்டை காணோம். யாரது என்று ஏறிட்டு பார்த்தார். ஒரு சிறு பெண், அழுக்கு படிந்த உடை, கருத்து விசாலமான கண்கள், கவனிப்பாரற்ற சடையேறிய தலைமயிர் எல்லாம் அவள் யார் என்பதை நினைவிற்கு கொண்டு வந்தன. அவள் வேறு யாரும் இல்லை, ஸ்மித் பாக்கெட்டின் நிர்மாகர்த்தாரான ஸ்ரீ ஸ்மித் அவர்களின் ஏக புத்திரி ஸ்ரீமதி மெலிசா ஸ்மித், சுருக்கமாக மிலிஸ் என்று அழைப்பார்கள். தாயை போல பிள்ளை என்ற பழமொழியை உத்தேசித்தான் கடவுள் மிலிசின் தாய்க்கு வசை ஏற்பட்டு விடாதபடி குழந்தை பிறந்த உடனேயே தம் பக்கம் அழைத்து கொண்டார் என்று கருத வேண்டியிருக்கிறது.
உனக்கு என்ன வேண்டும் என்றார் உபத்தியார். மிலிஸ் கதை முழுவதும் அவருக்கு நன்றாக தெரியும். இயற்கையிலேயே வளர்ந்த பிள்ளை. ரெவரண்ட் மக்ஸ்னாக்லி ஊருக்கு பெரிய பாதிரியார். அவள் குணப்படுவதற்காக அவளை ஹோட்டலில் சிறு கையாளாக அமர்த்தினார். பின்பு ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் மதபோதனை பள்ளிக்கூடத்தில் உள்ள மற்ற குழந்தைகளுக்கு இவளை அறிமுகம் செய்து வைத்தார். அந்த பெரிய குடும்ப குழந்தைகளிடையே இவளது மட்டரக வேடிக்கை பேச்சுகள் ஒரு பெரும் புரட்சியை உண்டு பண்ணிவிடும் என்று பயந்து பாதிரியார் அவளை வெளியே துரத்திவிட்டார். இதுதான் அவளது பூர்வக்கதை. அந்த மோசமான கிழிசல் உடையிலையும் பளிச் பளிச்சென்று ஒளி வீசும் அவள் கண்கள் அவளுக்கு ஒரு கண்ணியத்தை தந்தன. இன்று ராத்திரி நீர் தனியாக இருப்பீர் என்று தெரிந்துதான் இங்கே வந்தேன். அந்த குட்டிகள் இருக்கும்போது எனக்கு வர இஷ்டமில்லை. ஏன்? அவர்களை பிடிக்கவில்லை. அவர்களுக்கு என்னை பிடிக்கவில்லை. அதுதான். நீர் பள்ளிக்கூடம் தானே வைத்திருக்கிறீர், எனக்கு படிக்க வேண்டும் என்று திடுதிடுவென்று பேசினாள். உபத்தியார் பேசாமல் அவளை கவனித்தார். என் பெயர் மிலிஸ், மெலிசா ஸ்மித், குடிகார ஸ்மித்தின் மகள். நான் பள்ளிக்கூடத்திற்கு வருகிறேன். அப்புறம் என்றார் வாத்தியார் வெகு சாவ சாவதானமாக. இதுவரை அவளை யாரும் எதிர்த்தார்கள் இல்லை. அதில் பிறந்தது ஆரம்பத்திலிருந்தே சூட்டுடன் பேசும் அவளது பாஷை. உபத்தியாரின் அமைதியை அவள் எதிர்பார்க்கவில்லை. முதலில் அவள் முகம் சிறிது வெட்கத்தால் சிவந்தது. பின்னர் மேஜையின் மீது குப்புறப்படுத்து கொண்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். இத்துக்க ஆவேசம் அடங்கும் வரை உபத்தியார் அமைதியாக இருந்தார். அவள் தேம்பல்களுக்கு இடையே இனி ஒழுங்காக இருப்பேன் என்றாள். உபத்தியார் அவள் ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடத்தை விட்டதற்கு காரணத்தை கேட்டார். என்னை வெறுக்கும் கடவுளை நான் ஏன் மதிக்க வேண்டும்? எனக்கு அப்படி ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. மார்க்ஸ்னாக்லியிடம் நீ அப்படியே சொன்னாயா? ஆமா, அப்படிதான் சொன்ன. உபத்தியாருக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அந்த நிசப்தமான மலைச்சரிவில் ஊருக்கு வெளியே இருந்த பள்ளிக்கூடத்தில் வெளியே பைன் மரங்கள் பெருமூச்சு விடுவது போல அலையும் காற்றில் ஒன்றுபடாது ஒலித்தது அவருடைய சிரிப்பு.
உன் தகப்பனார்? அப்பாவை பற்றி எனக்கென்ன? அவர் எனக்கென்ன செய்திருக்கிறார்? நான் போகும்போது குடிகார ஸ்மித் மகள் போகிறாள் பார் என்று பேசும்படியாக வைத்தார். அவர் செத்தாலும் நல்லதுதான், எல்லோரும் செத்தாலும் நல்லதுதான். மறுபடியும் அழுகை வந்தது அவளுக்கு. உபத்தியார் தமது அமைதியான குரலில் அம்மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது என்று வெகு நேரம் போதனை செய்தார். இப்படியாக ஆரம்பித்தது மிலிஸின் வாழ்க்கை. மூன்று மாதங்கள் கழிந்தன. மறுபடியும் பொழுது சாய்ந்து வெகு நேரமாகியும் உபத்தியார் காப்பி புஸ்தக ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் பொழுது மிலிஸ் திடுதிடுவென்று வந்தாள். என்ன ரொம்ப வேலையா சார் என்றாள். என்னுடன் வருவீர்களா? அவர் தயாராக இருப்பதை அறிந்து அப்படியானால் உடன் புறப்படுங்கள் என்றாள். இருவரும் வெளியே சென்றார்கள். வழியில் எதற்காக என்றார் உபத்தியார். அப்பாவை பார்க்க என்றார் மிலிஸ். இதுவரை இதுதான் முதல் தடவையாக தகப்பனாரை அப்பா என்று அவள் அழைத்தது. மிலிஸ் ஒவ்வொரு சாராய கடையாக தேடினாள். இவ்வாறு ஒரு மணி நேரம் கழிந்தது. காட்டாற்றுக்கு அப்பால் இருக்கும் மரக்குடிசையில் இருக்கலாம் என்று அங்கு சென்றார்கள். போகும் வழியிலேயே நிசப்தமான இரவிலே துப்பாக்கி வெடி சப்தம் கேட்டது. மிலிஸ் குறுக்கு பாதை வழியாக அவரை அழைத்து கொண்டு மரக்குடிசையை நோக்கி வேகமாக சென்றாள். அவ்விடத்திலே திகிலடைந்த சிலர் கூடி நின்றனர். குழந்தை மிலிஸ் அவர்களை சட்டை செய்யாது உபத்தியாரை அழைத்து கொண்டு அங்கு சென்றாள். அங்கு ஸ்மித், அந்த ஸ்மித் பாக்கெட் கிராமம் உண்டாவதற்காக காரணபூதரான ஸ்ரீமான் ஸ்மித் முதலில் தாம் அமைத்த மரக்குடிசையில் தமது பயனற்ற வாழ்வை ஒரு துப்பாக்கி குண்டிற்கு அர்ப்பணம் செய்துவிட்டு கிடந்தார். குழந்தை முகத்தில் அப்பொழுது வருத்தம் தோன்றவில்லை. குழம்பிய மனதுடைய ஆசிரியருக்கு அவள் திருப்தி அடைந்தது போன்ற முகக்குறியுடன் இருந்ததாக தென்பட்டது. மிலிஸ் உண்மையிலேயே அனாதையானாள். ஸ்மித்தின் மரண சடங்கும் ஒருவாறு முடிவடைந்தது. உபத்தியார் மிலிஸ் மார்பர் என்ற ஸ்திரீயின் வீட்டில் மிலிஸ் வசிப்பதற்கு ஏற்பாடு செய்தார். மிலிஸ் மார்பர் குழந்தை விவகாரத்தில் சிறிது தாராளம் என்றுதான் சொல்ல வேண்டும். அத்தனை குழந்தைகளுக்கும் நாகரிகமான லத்தீன் பெயர்களும் கிரேக்க பெயர்களும் கொடுத்திருந்தார்.
கசான்டிரா என்ன, அரிஸ்டைட்டிஸ் என்ன, கிளிஸ்டம்னஸ்டிரா என்ன, எல்லாம் பழைய பெயர்கள்தான். ஆனால் அவளுக்கு அத்தனை குழந்தைகளிலும் கிளிஸ்டம்னிஸ்டிரா மீதுதான் அபார பிரேமை. செல்லமாக கிளைடி என்று அவளை அழைப்பாள். மிலிஸ் அவள் வீட்டிற்கு வந்ததிலிருந்து கிளைடியைப் போல பேசு, கிளைடியைப் போல நட என்று மிலிஸ் மார்பரின் ஓயாத உபதேசத்தை தான் அவள் கேட்க வேண்டியிருந்தது. இந்த கிளைடி மான்மியம் மிலிஸிற்கு வெறுப்பை தான் எழுப்பியது என்பது நிச்சயம். கிளைடி வாலிபத்தின் அழகை பெற்றவள். அதை உணர்ந்த அவளுடைய பாவனை நாணங்களும் ஒய்யார அபலை குணங்களும் புயல் காற்றை போன்ற மிலிஸிற்கு பிடிக்கவில்லை. கிளைடியும் பள்ளிக்கூடம் வந்தாள். அவள் வாத்தியாருடன் பேசுவது முதல் அவர் காப்பி எழுதி கொடுக்கும் போது அனாவசியமாக அவர் மீது படும்படி சாய்ந்திருப்பது வரை சாதாரணமாக ஏற்கத்தகுந்தது அல்ல. நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல மறந்துவிட்டேன். உபத்தியார் என்றதும் நரை திரை விழுந்த சம்வாதி என்று கருதிவிட வேண்டாம். ஆயினும் அவர் கிளைடியின் கண் வீச்சுகளை பொருட்படுத்தவில்லை. மன உறுதி படைத்தவர். இவ்வாறு இந்திரங்களை கட்டுப்படுத்த அவருக்கு உணவின்மையும் சிறிது துணை புரிந்தது என்றுதான் கூற வேண்டும். பொதுவாக அவர் கிளைடியை விட்டு விலகியே நடந்தார். ஒரு நாள் மாலை அவள் எதையோ வைத்து விட்டதாக பள்ளிக்கூடத்திற்கு திரும்பி வந்து தேட ஆரம்பித்தாள். இருட்டும் வரை தேடியும் அது அகப்படாது போயிற்று. அன்று இரவு வாத்தியார் அவளுக்கு துணையாக வீடு வரை சென்றார். இது நடந்த மறுநாள் மிலிஸ் பள்ளிக்கூடம் வரவில்லை. அன்று முழுவதும் மிலிஸை காணவில்லை. உபத்தியார் அவளை எல்லா இடத்திலையும் தேடிவிட்டு மிகுந்த வருத்தத்துடன் பள்ளிக்கூடத்திற்கு திரும்பினார். மேஜையின் மேல் மிலிஸ் கையெழுத்தில் ஒரு கடிதம் இருந்தது. குறிப்பு புஸ்தகத்திலிருந்த தாள் கிழிக்கப்பட்டு மெழுகுத்திரியால் உருகிய மெழுகினால் ஆறு இடங்களில் ஒட்டி வைக்கப்பட்டிருந்தது. அதை பிரித்து வாசித்தார். வாத்தியார் சாருக்கு, நீங்கள் வாசிக்கும் பொழுது நான் ஓடி போய்விட்டேன். அப்புறம் திரும்பவே மாட்டேன். என் பாசிமணியை மேரி ஜென்னிங்ஸிற்கு கொடுத்து விடுங்கள். என் பொம்மை படத்தை ஷாலிக்கு கொடுத்து விடுங்கள். கிளைடிக்கு ஒன்றுமே கொடுக்கக்கூடாது. அவளை பற்றி என்ன நினைக்கிறேன் தெரியுமா? ரொம்ப மோசமானவள், அவ்வளவுதான். இனிமே ஒன்றுமில்லை. இப்படிக்கு மிலிஸ்.
உபத்தியார் அதை வாசித்துவிட்டு நெடுநேரம் யோசித்த வண்ணம் இருந்தார். நெடுநேரம் கழித்து காகிதத்தை துண்டு துண்டாக கிழித்து ரோட்டில் எறிந்துவிட்டார். மறுநாள் விடியற்காலை. உபத்தியாருக்கு மிலிஸ் எங்கு செல்வாள் என்று தெரியும். காட்டிலே மிலிசிற்கு தெரியாத இடம் கிடையாது. ஆனால் அதிலும் ஒரு பிரத்யேக இடம் அவளுக்கு உண்டு. அவ்விடத்திற்கு சென்றார். அவள் அங்குதான் ஒளிந்து கொண்டிருந்தாள். என்ன வேண்டும் என்றாள் மிலிஸ். எப்படி அவளிடம் பேசுவது என்று திட்டம் போட்டுவிட்டார் உபத்தியார். தின்கிறாயே, அதில் எனக்கு கொஞ்சம் வேண்டும். கொடுக்க முடியாது. வேண்டுமானால் கிளைடியிடம் கேளுங்கள். மிலிசிற்கு கிளைடியின் முழு பெயரையும் நீட்டி முழக்குவது அவளை திட்டுவது என்று அர்த்தம். மிலிஸ், எனக்கு பசியாக இருக்கிறது, கொஞ்சம் கூட. இப்படி மெதுவாக அவளை சமாதானம் செய்து அழைத்து வந்து விட்டார். வெயிற்காலம் வந்தது. அதற்குள் கிளைடிக்கும் மிலிசிற்கும் இருந்த வெறுப்பு முறுக்கிக் கொண்டே வந்தது என்று கூற வேண்டும். பரீட்சை என்ற ஒன்றும் வந்தது. ஸ்மித் பாக்கெட்டில் நடக்கும் பரீட்சை வழியே வேறு. சாட்சிகளை கூண்டில் அடைத்து குறுக்கு கேள்விகள் போட்டு திடுக்கிட செய்வது போல ஊரில் பெரிய மனிதர்கள் எல்லோரும் கூடிக்கொண்டு குழந்தைகளை அசந்தர்ப்பமான கேள்விகளை கேட்டு திருதிருவென்று விழிக்க வைத்து பரீட்சை பண்ணி மகிழ்வார்கள். இந்த விதமான சந்தர்ப்பங்களில் அசட்டு பதிலையும் முரட்டு தைரியத்துடன் சொல்லக்கூடிய குழந்தைகளே தேரும். பரீட்சை நடந்தபோது கிளைடியும் மிலிசும் அங்கு இருந்தவர்களை கவர்ந்து இழுத்தார்கள் என்று கூற வேண்டும். கிளைடியின் நடை, உடை, பாவனைகளும் மிலிசின் உடன் பதிலும் எல்லோரையும் அவர்களை கவனிக்க வைத்தன. அன்று வான சாஸ்திரத்தில் பரீட்சை செய்தார்கள். மிலிஸ் வானத்து அற்புதங்களை எல்லாம் வாத்தியாரிடம் கேட்ட மாதிரி வர்ணித்து வந்தாள். பாதிரியார் மார்க்ஸ் நாக்லி அவளை இடைமறித்து, என்னமோ சூரியன் சந்திரன் எல்லாம் சுற்றி வருகிறது என்று சொல்லுகிறாயே, அது சிருஷ்டி ஆரம்பத்திலிருந்து அப்படியேதான் சுற்றி வருகிறதா என்று கேட்டார். ஆமோ என்றாள் மிலிஸ். அப்படித்தானா என்றார் பாதிரியார் மறுபடியும். அதையே சொல் என்று வெளியிலிருந்து ஜன்னல் வழியாக தலை நீட்டி கவனிக்கும் பெரியோர்கள் அவளுக்கு ஊக்கமளித்தார்கள்.
மார்க்ஸ் நாக்லி பெருமூச்செறிந்துவிட்டு உபத்தியாரை பரிதாபகரமாக பார்த்தார். கிளைடி பதில் சொல்லட்டுமா என்று கேட்பது போல உபத்தியாரை நோக்கினார். அவர் தலையை அசைத்தார். மெதுவாக எழுந்து, ஜோஷுவா தீர்க்கதரிசி உத்தரவிட்ட பொழுது சூரியன் அவர் கட்டளைப்படி நின்றது என்றார். எல்லோரும் கரகோஷம் செய்தனர். மார்க்ஸ் நாக்லி வெற்றி புன்முறுவலுடன் சுற்றுமுற்றும் கவனித்தார். அன்று வானசாஸ்திரம் முறியடிக்கப்பட்டு விவிலிய நூலின் காலடியில் விழுந்து மண்ணை கவ்வியது. மிலிஸ் வானசாஸ்திர புத்தகத்தை பரபரவென்று புரட்டி பார்த்தாள். சற்றென்று மூடி வைத்தாள். அது பொய், அதை நான் நம்ப மாட்டேன் என்று மேஜையை ஒரு குத்து குத்தி கொண்டு சொன்னாள். மழைக்காலம் முடிவடையும் சமயம் ஸ்மித் பாக்கெட்டிற்கு ஒரு நாடக கம்பெனி வந்தது. நோட்டீசுகள் ஒட்டப்பட்டன. இந்த விஷயங்கள் எல்லாம் ஸ்மித் பாக்கெட்டிற்கு விதிவிலக்காக இருந்தமையால் மிலிசை அதற்கு அழைத்து செல்வதாக உபத்தியார் வாக்களித்திருந்தார். டிராமா எல்லாம் அப்படி அப்படிதான். ஆனால் இதுவரை ஒன்றுமே பார்த்திராத மிலிசின் கற்பனை உள்ளம் அந்த மோசமான கோரத்தையும் தனது கனவு பொதிந்த உள்ளத்தின் துணையால் பிரமாதமாக எண்ணிவிட்டது. நாடக உலகத்தில் காணும் இளவரச இளவரசிகள் போல் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று நினைத்துவிட்டாள். டிராமாவில் சேர வேண்டும் என்ற ஆசை தொற்றிக்கொண்டது. நாடக கம்பெனி வந்து இரண்டு மூன்று நாள் கழித்து வெள்ளிக்கிழமை மாலை மிலிஸ் நாடக கம்பெனியில் சேர்ந்து விட்டாள் என்ற செய்தியை உபத்தியார் ஸ்ரீமதி மார்பரின் குழந்தைகளில் ஒன்றினால் அறிந்து கொண்டார். நேராக சாராய கடைக்கு சென்றார். அங்கே நாடக கம்பெனியில் ராஜா பாட் போட்டு நடித்த ஒருவன் மேஜை அருகில் உட்கார்ந்து குடித்துக் கொண்டிருந்தான். உபத்தியார் நேராக அவனிடம் சென்று, மிலிஸ் எங்க என்றார். அவன் சடக்கென்று திமிரான பதில் ஒன்று சொன்னான். வாக்குவாதம் பலத்தது, அடிதடியில் இறங்கியது. நாடகக்காரன் பதில் அவருக்கு கோபம் மூட்டியதால் ஒரு குத்து விட்டார். பின்னர் ஏக தடபுடல் இரண்டு துப்பாக்கி வெடி கேட்டது. அந்த சந்தடியில் யாரோ அவர் கையில் ஒரு கத்தியை திணித்தார்கள். கூட்டம் விலகியதும் குண்டு தன் கையில் பாய்ந்து காயப்படுத்திவிட்டது என்று உணர்ந்தார். கையில் கத்தியை யார் கொடுத்தது என்று ஒன்றும் புரியவில்லை. பள்ளிக்கூட ஆசிரியர் மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டியவர். இந்த வெறும் அற்பத்தனமான சண்டையில இறங்குவதா?
அவசரத்தில் புத்தி இழந்திருக்க மனம் நொந்து தலை குனிந்த வண்ணம் வெளியேறி நடந்தார். வழியில் ஸ்ரீ மார்பர் மிலிஸ் வந்துவிட்டார். உம்மை யாரோ கொல்லுகிறார்கள் என்றல்லவா உளறினாள் என்று சொல்லிக்கொண்டு வேறு பக்கம் நடந்தார். உபத்தியார் நேராக பள்ளிக்கூடத்திற்கு சென்றார். அங்கு மிலிஸ் நின்று கொண்டிருந்தார். மிலிஸ், எனக்கு வேலை இருக்கிறது, நீ போ. மிலிஸ் அதற்கு பதில் சொல்லவில்லை. அவனை கொன்றுவிட்டீர்களா என்றாள். யாரை? நாடகக்காரனை. நான் தானே கையில் கத்தியை கொடுத்தேன், பின் எதற்கு? நீ ஏன் ஓடிப்போனாய் என்றார் ஆசிரியர். நீங்கள் பாதிரியாரிடம் இந்த ஊரை விட்டே போகப் போகிறதா சொன்னீர்களே, நான் மட்டும் இங்கே ஏன் தனியாக இருக்க வேண்டும் என்றாள் மிலிஸ். உபத்தியார் வெகுநேரம் பேசாமல் இருந்தார். பின்பு அவளை பார்த்து, மிலிஸ், நீயும் என்னுடன் வருகிறாயா என்றார். எப்பொழுது? இப்பொழுதே, ராத்திரிக்கு என்றார் ஆசிரியர். மிலிஸ் ஒரே பாய்ச்சலில் அவரை கட்டிக்கொண்டாள். இருவரும் சாலையில் இறங்கி அந்த நிசப்தமான இரவிலே நடந்தார்கள். முற்றும்.